திருவள்ளூரில் சரக்கு ரயிலில் ஏற்பட்டுள்ள தீ கட்டுக்கடங்காமல் கொழுந்துவிட்டு எரியும் நிலையில் தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு வீரர்கள் தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி வணக்கம். தீயை அணைக்கும் பணி எந்த கட்டத்தில் இருக்கிறது? தற்போது கள ஆய்வில் எந்தெந்த உயர் அதிகாரிகள் இருக்கிறார்கள்? பொதுமக்களுக்கு என்னென்ன அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது வெளியேறுவதற்கு?
அதாவது அந்த எரிபொருள் ஏற்றி வந்த இந்தியன் ஆயில் என்ற நிறுவனத்திலிருந்து சென்னையிலிருந்து எரிபொருள் ஏற்றி வந்த ரயில் வந்து திருவள்ளூர் அருகே தீ விபத்து ஏற்பட்டு பத்துக்கும் மேற்பட்ட டேங்குகளில் தீயானது பரவி வந்துவிட்டது. தற்போது அதை அணைக்கும் கட்டுப்படுத்தி அணைக்கும் வகையில் தீயணைப்புத்துறையினர் இன்று அதிகாலை முதல் போராடி வருகின்றனர். அந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியாத காரணத்தினால் தற்போது அக்யூஸ் பிலிம் ஃபோமிங் ஃபோம் என்ற கெமிக்கலை அந்த நீரில் கலந்து தற்போது அடித்துக் கொண்டு வருகிறார்கள். அந்த அந்த கெமிக்கலை கலந்த பிறகுதான் தீ கட்டுக்குள் வரும் என எதிர்பார்க்கிறார்கள். மேலும் தீயானது இதுவரை கட்டுக்குள் வரவில்லை. சுற்றியுள்ள மக்களை வந்து பாதுகாப்பாக வெளியேற்றிய ரயில்வே நிர்வாகம் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளும் செய்து கொடுத்து வந்த வண்ணமாக இருக்கின்றனர். மேலும் இந்த தீயானது தற்போது பரவி வரும் நிலையில் தீயை கட்டுப்படுத்துவதற்கு மேலும் நான்கிலிருந்து ஐந்து மணி நேரம் ஆகும் என தீயணைப்புத்துறையின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பாலாஜி, தற்போது எந்தெந்த வகைகளில் தீயை அணைக்கிறார்கள், எந்தெந்த கருவிகள் அங்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது, மேலும் மக்கள்களுக்கு என்னென்ன அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது? ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் சுவாச கோளாறு, ஆஸ்துமா இருப்பவர்கள் வெளியேற வேண்டும் என்ற அறிவுறுத்தல் வழங்கியிருந்தார். தற்போதைய கள நிலவரம் என்ன?
மாவட்ட ஆட்சியர் சொன்னது போல் தற்போது தீயின் புகையானது சென் திருவள்ளூரிலிருந்து சென்னை வரை அதோட தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது சுமார் நாற்பது கிலோமீட்டர், அதாவது திருவள்ளூர் ரயில் நிலையத்திலிருந்து சென்னை வரையும் நாற்பது கிலோமீட்டருக்கு இந்த தீ இந்த தீயின் புகையானது தாக்கம் அடைந்திருக்கிறது. மேலும் குழந்தைகள் மற்றும் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் ஆகிய ஆகியவர்கள் இந்த பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தி வருகின்றனர். அவர்கள் இதை சுவாசித்தால் அவர்களுக்கு இந்த நுரையீரலில் வந்து சுவாச கோளாறு ஏற்படும் என பல மருத்துவ ரீதியான விஷயங்களை சொல்லி அவர்களை அப்புறப்படுத்திட்டு வருகிறார்கள். மேலும் செல்ஃபி எடுப்பது, இந்த இந்த பகுதியில் வீடியோ எடுப்பது போன்ற பணிகளில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடுக்க கூறி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் திருவள்ளூர் திருவள்ளூரில் உள்ள அனைத்து பகுதிகளும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். முக்கியமாக மணவாள நகர் பகுதியிலிருந்து திருவள்ளூர் ஆயில் மில், பெரிய குப்பம் ஆகிய முக்கிய, அதாவது ரயில் நிலையத்துக்கு செல்லக்கூடிய முக்கிய சாலைகள் சாலைகளில் வந்து இந்த காவலர்கள் வந்து பெண் காவலர், ஆண் காவலர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் குவித்து இருக்கிறார்கள். செல்ஃபி எடுப்பது, வீடியோ எடுப்பது போன்ற செயலில் ஈடுபட்டு அவர்களுக்கு உயிர்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படும் நிலையில் காவல்துறையினர் தடுக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் இந்த தீயை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு ஐந்து மணி நேரம் ஆகும் என எதிர்பார்க்கப்பட வேண்டிய நிலையில் இது ஒரு ஏழு மணி நேரமாக கூட ஆகும் என தீயணைப்பு துறையினரும் தகவல்கள் நம்மளுக்கு வந்து நம்மளிடம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த தீயானது தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. கட்டுப்படுத்தும் பணியில் கெமிக்கல்கள் மூலம் தீயணைப்புத்துறை இதை வந்து தீயை அணைத்து வருகிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய அந்த பெட்டிகளை ஒன்றொன்றாக அப்புறப்படுத்தும் பணிகளும் அது ஒரு பக்கமாக அதுவும் செய்து கொண்டு வருகிறார்கள். மேலும் தீ அதிகமாக பரவி பரவிய காரணத்தினால் அந்த டேங்கர்கள் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகியவே இதை வந்து ரொம்ப சென்சிட்டிவாக, அதாவது ரொம்ப ஒரு சிறப்பான முறையில வந்து இதை கையாண்டு கொண்டு இருக்கிறார்கள். அதனால பொதுமக்கள் தமிழக அரசின் உத்தரவின் பேருக்கும் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம், ரயில்வே நிர்வாகம் அறிவுறுத்தல் பேரிலும் எடுத்து அவர்கள் அதை கடைபிடிக்க வேண்டும் என்பதே தொடர் கோரிக்கையாக இருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாலாஜி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.